ஹலோ யாஸ், வணக்கம். நம்ம Jai Iyarkai Garden முக்கியமான சூப்பரான பயனுள்ள வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தயார் பண்ணியிருக்கிற வித வெஜிடபிள் கம்போஸ்ட் பக்கெட் ரெண்டு விதத்தில் பயன்படுது. ஒன்று, புழு பூச்சிகள் எல்லாம் வராமல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அந்த வெஜிடபிள் கம்போஸ்ட்டை மக்க வைக்குது. ரெண்டாவது முறை பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படுற இந்த கம்போஸ்ட்லேருந்து வரக்கூடிய வர தண்ணி, லிக்விட் தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக இதை எடுத்து செடிகளுக்கு கொடுக்கலாம். இதை லிக்விடாக்கியும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதை கம்போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா சுலபமாகவும் நீங்கள் மங்க வைக்கலாம். ரெண்டு மெத்தடில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற கூடிய பெயிண்ட் டப்பா, இந்த இருபது லிட்டர் பெயிண்ட் டப்பாவோ இல்லை இருபத்தஞ்சி லிட்டர் பெயிண்ட் டப்பாவோ எடுத்துக்கோ. இப்போ நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லிட்டர் பெயிண்ட் டப்பா. சிலது இருபது லிட்டர் பெயிண்ட் டப்பாவும் வருது, இருபத்தஞ்சி லிட்டர் வருது. உங்கள்கிட்ட எந்த பெயிண்ட் டப்பா இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இல்லைனா வேறு நீங்கள் யூஸ் பண்ணுற கம்போஸ்ட் பக்கெட் இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. எந்த பக்கெட் இருந்தால் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இதை மூடக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு இந்த வாட்டர் கேனில் மேல் போர்ஷன் வரும் பாருங்கள், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அது நம்ம எல்லார் வீட்டிலையும் வச்சுருப்பீங்க. வாட்டர் கேனை கட் பண்ணி எடுத்துருப்பீங்க. அது மேல் போர்ஷனில் கூட செடி போட்டு வளர்த்துருப்பீங்க. அந்த பகுதி தாங்க இது. இப்போ பாருங்கள், இது சூப்பராக இல்லை பதியுது பாருங்கள். இதுக்குள்ளே உட்கார வச்சோன்னே இதை இது வந்து கரெக்டாக இந்த மாதிரி மூடுற மாதிரி இருக்கணும். இதில் நம்ம சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் போட்டுக்க போகிறோம் நம்ம. எனக்கு வந்து இது கொஞ்சம் பெரிய பக்கெட்டாக இருபத்தஞ்சி லிட்டர் பக்கெட்டுங்கிறதால இதில் வந்து எனக்கு போ ஹோல்ஸ் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்ததாக பாருங்கள், நம்ம வந்து ஒரு டேப் எடுத்துன்னுக்குறோம். இந்த டேப்பில் பார்த்தீங்கன்னா வாஷரோடு தேவைப்படும். நீங்கள் கிட்ட பெரிய டேப் இருந்தால் கூட வாஷரோடு இருந்ததுன்னா அதை கூட பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஆர்ஓக்கு வரக்கூடிய டேப்புங்க. ஆர்ஓவில் பார்த்தீங்கன்னா இந்த டேப்பு தான் கொடுத்துருப்பான். இந்த டேப் ஒன்று எடுத்துக்கிறோம். அடுத்ததாக பாருங்கள், ஆக்ஸா பிளேடு. இது சில நம்ம கட் பண்ணது வீட்டில் எல்லாருமே நிறைய பேர் வச்சுருப்பீங்க. ஒரு பத்து ரூபாவோ பதினஞ்சு ரூபாவோ தான் வரும், ஹார்ட்வேர்ஸ் கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஆக்ஸா பிளேடை ஒன்று எடுத்துக்கோங்க. இது நம்மளது பழைய பிளேடுங்க, பல விஷயத்துக்கு யூஸ் ஆகுது. அதனால ஒரு ஆக்ஸா பிளேடை வீட்டில் வாங்கியே வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப வந்து முக்கியமானது. அடுத்ததாக ஃபைலு. நீங்கள் ஃபைல் வேணால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது வேணால் போர்ஷன் இது ஹோல்ஸ் போட்டு அதை வந்து ஹோல்ஸை கரெக்டாக அந்த டேப் உட்கார வைக்க பயன்படுத்த போகிறோம். அதுக்காக தான் நான் வந்து இந்த ஃபைலை எடுத்துன்னுக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண வடிவத்தில் இருக்கக்கூடிய வேக்ஸாப் இது ஃபைலு. சிலது பார்த்தா ரவுண்டாகவும் வரும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம குத்தூசி எடுத்துன்னுக்குறோம். ரொம்ப வருஷமாக பயன்படுத்துங்க. எல்லாத்துக்குமே நான் பயன்படுத்துகிற குத்தூசிங்க இது. நல்ல யூஸ்ஃபுல்லானது. பக்கெட்ஸ் எல்லாம் நம்ம கீழே ஹோல்ஸு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக பயன்படுத்தலாம். இது அந்த அளவுக்கு பயனுள்ள ஒரு குத்தூசி. நீங்கள் கூட வாங்கி வச்சுக்கோங்க, பல வருஷத்தில் பயன்படும். இப்போ பாருங்கள், இந்த பக்கெட்டுடைய பாட்டத்தில் நாம் இதை பொருத்த போகிறோம். அதுக்கு வாஷரை கழட்டிடுங்க. பக்கெட்டில் கீழே பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு இலக்க ஒரு கால் இன்ச்சு, அதாவது அந்த வாஷர் பின்பக்கம் போடுவோம் பாருங்கள், அதுக்கு இடம் வழி விட்டுட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஃபிட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், அது பாட்டமில் ஒரு கால் இன்ச்சு வச்சுட்டு நீங்கள் ஒரு அது மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அந்த டேப்பை வச்சுட்டு சுற்றிலும் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது பெருசாக கட் பண்ணிட்டீங்கன்னா தண்ணி லீக் ஆகும். நம்ம வெளியில் வர அந்த கம்போஸ்டுடைய வாட்டர்லாம் லீக் ஆகும். அதுக்காக பாருங்கள், கரெக்டாக இதை வந்து ஒரு ஹோல்ஸு போட்டுக்கோங்க. ரொம்ப சுலுவாக ப பண்ணலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இது போட்டுக்கின்னு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் போட்டுக்க போகிறோம். இதுக்கு தான் இந்த குத்தூசி தேவைப்படுது. நீங்கள் வேணால் இந்த வா இந்த டேப்புடைய சைஸுக்கு பைப் எதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இது இரும்பு பைப்பு, அந்த பைப்பை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஃபேன் ராடெல்லாம் ஓரளவு கரெக்டாக இருக்கும். ஃபேன் ராடு, பழைய ஃபேன் ராடு அதோடய சைஸில் வச்சு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஹீட் பண்ணி ஒரு ப்ரெஸ் பண்ணேன்னா கூட இந்த ஓட்டை பட்டக்குன்னு விழுந்துடும். நமக்கு வேண்டியது ஓட்டைங்க. அந்த ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய ஹோல்ஸு பார்த்தீங்கன்னா அந்த டேப்பை விட பெருசாக இருக்கக்கூடாது. பெருசாக இருந்தீங்கன்னா லீக் ஆகி தண்ணியெல்லாம் வெளியில் கொட்ட ஆரம்பிக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த ஹோல்ஸை வந்து கரெக்டாக பண்ணிக்கணும், ரொம்ப பெருசாக இல்லாமல் பண்ணிவிட்டு அந்த மேல் போர்ஷனை பாருங்கள், அதோடய வேஸ்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கு தான் இந்த ஆக்ஸா பிளேடு தேவைப்படுது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம். அப்படி இல்லைன்னா கத்தி கூட பார்த்தீங்கன்னா பல்லு இருக்கிற கத்தி வீட்டில் வச்சுருப்பீங்க, அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுற்றில பண்ணி அந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்ஸு போட்டு அந்த வேஸ்ட்டு போஸ்ட்டு இந்த பக்கம் வந்திருக்கும் அதோடைய பீஸ் எல்லாம், அதை இப்படி கட் பண்ணி கிளியர் ஆக்கணுங்க. இல்லைன்னா தண்ணி லீக்கேஜ் ஆகும். பாருங்கள் எவ்வளோ பீஸ் துண்டு வருது பாருங்கள். அந்த பீஸ் எல்லாம் முன்னையும் பின்னையும் நல்லா கட் பண்ணி இது பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரப்பர் பேண்ட் நமக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இது வந்து நம்ம டேப்புக்கு போட போகிறோம். தண்ணி வந்து வந்து வெளியில் வராமல் இருக்க இந்த ரப்பர் பீடியும் பிடிக்கும். இல்லைன்னா சைக்கிள் டியூப் இருக்குது பாருங்கள், அந்த டியூப்பை கூட கட் பண்ணி சின்ன ஒரு பீஸை உள்ளே நீங்கள் போட்டுக்கலாம். ரப்பர் பேண்டும் போட்டுக்கலாம். ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போட்டுக்கணும். இப்போ பாருங்கள் நம்ம அது டைட்டாக போகுது பாருங்கள் உள்ளே, இந்த மாதிரி டைட்டாக போகணும். அப்போ தான் தண்ணி வந்து லீக் ஆகாது. அந்த ரப்பர் வந்து பாருங்கள் கொஞ்சம் நெஞ்சம் தண்ணி வெளியில் வர்றது ஃபிட்டாக பிடிச்சிக்கும். ஃப்ரண்ட் சைடில் ஒன்று, பேக் சைடில் ஒன்றும் கொடுத்துக்கலாம் கூட. இந்த வாஷர் சைடில் கூட ஒன்று கொடுத்துக்கலாம் தேவைப்பட்டால் உங்களுக்கு லீக் ஆகுதுன்னா. இப்போ பாருங்கள் அந்த வாஷரும் பாருங்கள் கரெக்டாக பொருந்துது. அது இப்போ பீஸ் எல்லாம் இருந்தால் பொருந்தா, அதுக்கு தான் அதை கட் பண்ணி எடுத்துடுறோம் சார் வேஸ்டேஜ் பீஸ் எல்லாம். இப்போ பாருங்கள் நல்லா ஃபிட்டாக இந்த வாட்டர் கேனோடு பொருந்துது. அதை ஒட்டி இருக்குது பாருங்கள். அப்போ தான் நமக்கு வாட்டர்லாம் வெளியில் கடைசி வரைக்கும் வரும். அதுக்கு தான் கீழே எட்ஜில் போட்டுடணும் அதை. இப்போ பாருங்கள் நமக்கு சூப்பராக அமைஞ்சு போச்சு பாருங்கள் இந்த கம்போஸ்ட் பக்கெட்டு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது இந்த கம்போஸ்ட் பக்கெட்டை. அடுத்ததாக இப்போ க்ளோஸ் பண்ண நம்ம எடுத்துருக்கோம் பாருங்கள், அந்த பீஸை எடுத்துக்கிறோம். இப்போ அந்த வாட்டர் கேனோட மேல் போர்ஷனை எடுத்துக்கிறோம். அதை வந்து அந்த இது மேலே உள்ள பின்னாடி போட்டிருக்கோம் பாருங்க வாஷர், அது மேலே கொஞ்சம் தூக்கி நிற்கும். அதுக்காக அதை கீழே கொஞ்சம் கட் பண்ணிக்கிறோங்க. சைடில் அந்த சைஸுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணால் அது உள்ளே கரெக்டாக பொருந்தும். இல்லைன்னா மேலே தூங்கி நிற்கும், அந்த கம்போஸ்டுடைய வேஸ்ட்டெல்லாம் போய் அடைச்சிக்கும். அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். இது கீழே போய் கரெக்டாக பொருந்தணும். அதுக்காக இது வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். போட்டுட்டு வேணா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை மடித்து இந்த மாதிரி விட்டிங்கன்னா கூட போதும். இப்போ அந்த டேப்புக்குள்ளே பாருங்க வாஷருக்கும் அந்த டேப்புக்கு இடையில பாருங்கள், கரெக்டாக இது பாருங்கள் உக்காருது. இப்போ பார்த்தீங்களா கீழே க்ளீனாக உக்காருது. மேலெல்லாம் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி பார்த்தேன் நான், ஈஸியாக தண்ணி பார்த்தா கீழே போகுது. உங்களுக்கு அது போகலன்னா கஷ்டம். அடுத்ததான் மேலே பாருங்கள், அந்த வாட்டர் கேனுடைய மேல் பகுதியை போர்ஷனை மூடுறதுக்கு இது வரும். வாட்டர் can மேலே இந்த மூடி போட்டு வரும். அந்த மூடியுடைய இதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா உங்ககிட்ட பிளாஸ்டிக் கவர் இருக்குது பாருங்கள், எதையா வச்சு மேலே மூடி போட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்டு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி பாருங்கள், இந்த கம்போஸ்ட் வீட்டில் சேர்கிற கம்போஸ்ட்டை அப்படியே போட்டு வாங்க. இப்போ நம்ம பாருங்கள், நம்ம வீட்டில் சேர்ந்த கம்போஸ்ட் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வீட்டில் உங்கள் வீட்லேயும் கம்போஸ்ட் சேர்ந்துக்கினே வரும். இந்த கம்போஸ்ட் எந்த கம்போஸ்ட்டாக இருந்தால் இப்போ ஈரமுள்ள அதாவது இந்த பூசணிக்காய் போடலாம், காதமாக இருக்கிற கம்போஸ்ட் கூட தாராளமாக போடலாம், பழ வகைகள் போடலாம், எது வேணால் போடலாங்க. இதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் எல்லா வீட்டில் கூட நீராக இருக்கக்கூடியதோ இல்லை காஞ்சி போன கம்போஸ்ட்டோ எது வேணால் இதில் போடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அதை டெய்லி மூடி வச்சுட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நாள் ஆன பிறகு நீங்கள் இது ஓப்பன் பண்ணி கீழே நீங்கள் டேப்பை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு வாட்ரு வர ஆரம்பிக்கும். மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பாருங்கள் மக்கி இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம போட்டது மாதிரி பா பாருங்கள். நீங்கள் சாதாரண வீட்டில் பாருங்கள், ஒரே தண்ணி தேங்கி புழுக்கள்லாம் பிடிச்சி அது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். என்னடா இது ஆ காயவே காயாது அந்த கம்போஸ்ட்டு. நான் ஏன்னா நான் பயன்படுத்தி அனுபவப்பட்டிருக்கேன், கம்போஸ்ட்டே காயறதில்லை. இப்போ இந்த கம்போஸ்ட்டு பாருங்கள், நல்லா சீக்கிரம் காயுது, குயிக்காக நமக்கு மேல் போர்ஷன்லாம் காஞ்சி வருது பாருங்கள். காரணம் என்னென்னா அதோடைய தண்ணியெல்லாம் கீழே போகுதுங்க. நமக்கு வாட்டரிங் எல்லாம் அந்த ப டேப் வழியாக நமக்கு கீழே கிடச்சிடும். நம்ம டேப்பு வழியாக எடுத்துக்கலாம். மேல் போர்ஷன் நமக்கு நல்லா காஞ்சி கிடைக்கும். ஈஸியாக நம்ம வந்து அது செடிகளுக்கு உரமாக்கி கொடுக்க முடியும். இல்லைன்னா அது மேலெல்லாம் பாருங்கள் காயவே காயாது, அழுகி போய் புழுக்கள் பிடிச்சி ரொம்ப ஸ்மெல்லு வரக்கூடியதாக இருக்கும். இதில் பாருங்கள் உங்களுக்கு ஸ்மெல்லே வர்றது கிடையாது. இப்போ பாருங்கள் கீழே பாருங்கள் தண்ணியெல்லாம் வேஸ்ட்டான இந்த கம்போஸ்டுடைய வாட்டர்லாம் பாருங்கள் இந்த மாதிரி நமக்கு கிடச்சிக்கினே வரும். நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு முறை எடுத்திங்கன்னா ஒரு கால் கால் இந்த டப்பா நமக்கு கிடைக்கும் இந்த அளவுக்கு. இந்த கம்போஸ்ட்டை நீங்கள் வந்து செடிகளுக்கு உடனே பாருங்கள் இதில் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். சின்ன செடிகளுக்காக இருந்ததுன்னு நினச்சிக்கோங்க, இதில் ரெண்டு மடங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய செடிங்களுக்கு ஊற்றும் போது அதுக்கு பாதிக்கு பாதி தண்ணி நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கின்னு செடிங்களுக்கு கொடுக்கலாம். செடிங்க பாருங்கள் சூப்பராக அமக்கலமாக வளருங்க. இதை இதெல்லாம் கொடுத்து பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு வாட்டரிங் சேர்ந்துக்கினே வருங்க. ஒரு ஒன்று நாள் மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா வாட்டரிங் கிடச்சிக்கினே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அது தாராளமாக செடிங்களுக்கு கொடுத்து வந்தீங்கன்னா போதுமானது. இப்போ நமக்கு எவ்வளோ வாட்டரிங் கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த வாட்டரில் வந்து பாதிக்கு பாதி நான் தண்ணியை சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துக்கின்னு இந்த மாதிரி செடிங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதுங்க.
இப்போ பாருங்கள், நம்ம கொடுத்த இந்த கத்திரிக்காய் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக தலை தலை இந்த வெயில் காலத்துலேயே வளர்ந்துருக்கு பாருங்கள். நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்குதுங்க. அப்புறம் சப்போட்டா பாருங்கள், எப்போவுமே எனக்கு நல்ல இந்த வருஷம் எக்கச்சக்க சப்போட்டா வச்சுருக்குங்க. நிறைய பிஞ்சுகள் இருக்குது. இந்த வருஷம் தனி வீடியோவே போடுறேன் பாருங்கள். முதல்லாம் கம்மியாக வந்தது சப்போட்டா, இப்போ பாருங்கள் இதெல்லாம் கொடுக்க ஆரம்பித்த பிறகு செடிங்களுடைய வளர்ச்சியே ஒரு தனியாக இருக்குது. கீழே பாருங்கள், அதோடைய காம்பு பாருங்கள் என்ன தடியாக இருக்குது ஸ்டெம்மு, சரியான ஸ்டெம்மு வந்துருக்கு பாருங்கள். ஒரு பக்கெட்டில் ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். அதில் பாருங்கள் நல்ல இது வந்திருக்குது. அடுத்ததாக பாருங்கள், இப்போ பாருங்கள் மேலே நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துட்டு வரலாம். இது ஒரு மெத்தட் ஆகிப்போச்சு. அடுத்ததாக இந்த மாதிரி கம்போஸ்ட்டை போட்டு வரீங்க பாருங்கள். இந்த கம்போஸ்ட்டை வந்து நீங்கள் இதே மாதிரி போட்டு வந்து தண்ணி ஊற்றி விட்டால் போதுங்களா. இதில் வேண்டிய அளவுக்கு வாட்டரை ஊற்றி விட்டிங்கன்னா வெறும் உங்களுக்கு இது கம்போஸ்ட்டு தண்ணியாக மட்டும் போதுங்க. எனக்கா செடிகளுக்கு நான் இதுலேருந்து தண்ணி எடுத்து இந்த உரத்தை மட்டும் கொடுத்துக்கிறேன்னா இதில் ஊற்றி விட்டிங்கன்னா இந்த காய்கறிகளுடைய கழிவுகளுடைய ஓர தண்ணி வந்து நீர்த்த உரம் பாருங்கள், ரெண்டு நாள் மூணு நாளில் நல்ல கம்போஸ்ட் ஆகி இந்த தண்ணி நமக்கு கிடைக்குங்க. இப்போ இது ஊற்றிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் கழிஞ்சு அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை செடிங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். இது ரெண்டாவது மெத்தடுங்க. இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பயன்படும் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு நாளில் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கினே வந்தீங்கன்னா போதும். தண்ணியில் நீங்கள் பாக்கி கம்போஸ்ட்டை வேணால் இன்னொரு டப்பாவில் போட்டு மக்க வச்சு இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். இது மாதிரி ரெண்டு மூணு டப்பா பண்ணினா ஒன்று வந்து இந்த மாதிரி கா கம்போஸ்ட் இது காய வைக்கிறதுக்கும், ஒன்று வந்து இந்த மாதிரி நீர்த்த திரவமாக பயன்படுத்தியும் கொடுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மெத்தடில் பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதை செடிங்களுக்கு போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி விடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.